அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்திர ஜால செடி இதை பற்றியும் தேங்காய் மற்றும் உப்பு இவையெல்லாம் எதற்கு பயன்பட போகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு வீடு அப்படின்னு சொல்லும்போது பேசிக்கான ஒரு வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்கணும். வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்முடைய உடல் இருக்குது, இதையே எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். கண் எங்கே இருக்கணும், காது எங்கே இருக்கணும், மூக்கு எங்கே இருக்கணும், வாய் எங்கே இருக்கணும், தலை எங்கே இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புன்னு இருக்கு இல்லையா? அது அது அந்தந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால்தான் எல்லாமே சரிவர இயங்கும். ஒருவேளை அந்த மாதிரி இல்லாமல் அதனுடைய விருப்பம் போல் அது எங்கே பார்த்தாலும் அங்கங்கே இருந்தது அப்படின்னாலோ அப்போ வந்து குறைபாடுகள் ஏற்படும் இல்லையா? அதே மாதிரி தான் உடலுக்கு உள்ளேயும் ஹார்ட் ஒரு இடத்துல இருக்கணும். அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூச்சு குழல்கள், கிட்னி இதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு மனிதன் நல்லபடியாக வாழ முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் வாஸ்துவும் அந்த வீடு அப்படின்றதும் நம்முடைய அந்த நாம் வந்து உயிர் வாழறோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மா குடியிருக்கின்றது. அதே மாதிரி அந்த வீட்டில் நாம் குடியிருக்க வேண்டும் அப்படின்னா அது அந்தந்த இடத்துல சரிவர இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த வீட்டில் காற்று உள்ளே வருவது, வெளிச்சம் வருவது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். தவறானதாக இருக்கக்கூடாத இடத்தில் சில பொருட்கள் இருக்கும்போது அது வாஸ்து குறைபாடாக கருதப்படுகின்றது. இப்போ வந்து ஒரு வீடு எதுவும் கட்டாத ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த இடத்துல தான் தண்ணீர் இருக்கணும், இந்த இடத்துல தான் நாம் வந்து போர் போடணும், இந்த இடத்துல தான் கிணறு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த இடத்துல தண்ணி இருக்கும். கிணறு எடுத்தாலோ அல்லது போர் போட்டாலோ. வேறு எந்த இடத்துல நம்ம போர் போட்டோம் அப்படின்னா தண்ணீர் வராது. அப்போது வீடு கட்டாத அந்த விளை நிலத்திற்கு, விளை நிலமாக இருந்தாலும் அல்லது வீடு கட்டுகின்ற நிலமாக இருந்தாலும் இந்த இடத்துல தண்ணி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இருக்காதுன்னா இருக்காது. அப்போது பூமிக்கு அடியில் கூட அந்த அமைப்பு அப்படின்றது இருக்குது. அப்போ நம்ம வீடு கட்டும்போது அந்த அமைப்பை நாம் கொண்டு வரணும். அப்போ தான் அந்த வீடு வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எப்படி கட்டுறாங்க அப்படின்னா அவர்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் வீட்டை வந்து கட்டிக்கிறாங்க. அதில் வாஸ்துவை யாருமே பார்ப்பது கிடையாது. அதுலேயும் இந்த அப்பார்ட்மெண்ட் மாதிரியான வீடுகளில் வாஸ்து அப்படின்றது மேக்சிமம் பார்ப்பது கிடையாது. பார்த்து கட்டினாங்க அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது வந்து எதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா நம்முடைய உடல் நிலையைத்தான் அது வந்து முதல்ல வந்து பாழ்படுத்தும். இப்போ வந்து அந்த வீடு சரியில்லை அப்படின்னா எந்த இடத்துல எது இருக்கணுமோ அது இல்லை அப்படின்னா, இப்போ வந்து தாறுமாறாக அந்த வீட்டை கட்டியிருந்தாங்க அப்படின்னா அதற்கு ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்முடைய உடலை தான் வந்து அது வருத்தி எடுக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எந்த டாக்டர்கிட்ட காட்டினாலும் எத்தனை மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அது வந்து தீராது. அதுவே அந்த வீட்டில் என்ன குறை இருக்குது அப்படின்றத பார்த்து அதை சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த உடல்நிலை வந்து மாத்திரை மருந்து எதுவுமே சாப்பிடாம அது சரியாயிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ டாக்டர் கிட்ட போனால் அவர் வீட்டு வாஸ்துவா பார்ப்பார், பார்க்க மாட்டார் இல்லை. அவர் வந்து நம்முடைய உடலுக்கு ஏற்ற மாத்திரை கொடுப்பார். இப்போ வந்து நம்ம வாஸ்துக்காரர்கிட்ட போனால் அவர் வந்து நம்முடைய உடல் இருக்கக்கூடிய குறைபாடையா பார்ப்பார்? கிடையாது இல்லையா? அந்த வீட்டை தான் பார்ப்பார். இந்த மாதிரி ஒன்னோடு ஒன்று தொடர்புடையதாக இருந்தாலும் அவரவர்கள்கிட்ட போகும்போது அதற்கு உண்டானதை தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்போ நம்ம வீடு கட்டும்போது சிறந்த வாஸ்துவோடு நாம் கட்டணும். ரொம்ப அதிகமாக வாஸ்து பார்க்கல அப்படின்னாலும் ஒரு பேசிக்கான வாஸ்து பார்த்து நாம் கட்டணும். இப்போ சின்ன குறைபாடுகள் இருந்தால் சில பொருட்களை வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். பெரிய குறைபாடுகள் இருக்கும்போது சிலர் வீட்டை இடித்து கட்டுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த பொருட்களை நம்ம வைக்கும்போது அந்த குறைபாடுகள் எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். அதில் முக்கிய இடத்தை வகிப்பது வந்து இந்த கல் உப்பு. இந்த கல் உப்பை வந்து ஒரு கண்ணாடி ஒரு மூடி போட்ட பாட்டிலில் நிறைய வச்சுட்டு அது வந்து நைருத்தி மூலையில் வைக்கணும். அது என்ன நைருத்தி மூலை அப்படின்னு கேட்டால், வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதியை நைருத்தி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நாம் வச்சுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த வாஸ்து வந்து கண்ட்ரோல் ஆகும். சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் நாம் வந்து வச்சுடணும். அது வந்து நாம் அது ரொம்ப பாழாயிடுச்சு அப்படின்னா அப்பப்போ அது கால்படாத இடத்துல நம்ம தண்ணீரில் ஊற்றி கரைச்சி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நாம் மாற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக குறைபாடு இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அதற்கு பெயர் வந்து இந்திர ஜால செடி. செடி அப்படின்னாலே இலைகள் இருக்கும். ஆனால் இந்த இந்திர ஜால செடியில் வந்து இலைகள் இருக்காது, வெறும் காம்புகள் மாதிரியான பகுதி இருக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா கடல் பிரதேசங்களில் தான் இது வந்து கிடைக்கும். எல்லாராலையும் கடல் பிரதேசத்துக்கு போயிட்டு அதை கொண்டு வர முடியாது. அதனால் இப்போ வந்து வெளியில் வந்து ஆன்லைன்லலாம் விற்கிறாங்க. ஆனால் அதனுடைய ரேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சிலர் வந்து அதை வந்து மோசடி கூட பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த வரைக்கும் போக வேண்டாம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு பெயர் வந்து இந்திரஜால செடின்னு பேர். அதில் வந்து இலைகள் இருக்காது, வெறும் கிளைகள் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரேம் பண்ணி கூட வந்து மாட்டுறாங்க. அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மாட்டிக்கோங்க. ஆனால் 8000 10,000 20,000 கொடுத்தெல்லாம் நீங்கள் அதை வாங்காதீங்க. அதற்கு பிராயச்சித்தமாக இன்னொன்று நாம் செய்யலாம். தேங்காய் இப்போ வந்து இளநீர் செடி இருக்கும் இல்லையா, அதில் நிறைய நாளாக ஒரு காய் செடியிலேயே மரத்துலேயே இருக்குது. ஆனால் அது கீழே விழலை. நிறைய நாள் கழித்து அது கீழே விழுந்தது அப்படின்னா அதை வந்து கொண்டு வாங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் அதற்கு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிகப்பு துணியில் வந்து அதை கட்டிட்டு வீட்டினுடைய நிலைவாசலில் கட்டிட்டாலே இந்த இந்திர ஜால செடிக்கு வந்து நிகராக இது வந்து அதாவது நாளிகேல தந்திரத்தில் வருது. இந்த இந்திரஜால செடிக்கு வந்து நிகரானதாக கருதப்படுகின்றது. இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து தோஷத்தை வந்து நீங்கள் போக்கிக் கொள்ளலாம். அதனால் இந்த கல் உப்பை வச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்திரஜால செடியை வந்து நீங்கள் கடல் பிரதேசங்களில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வைங்க. ஆனால் இது கடலுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு சரியாக தெரியல. பட் இந்திரஜால செடி வந்து வாஸ்து குறைபாடுகளை வந்து போக்கும். நிறைய ரேட் இருக்குது ஆன்லைனில். அதற்கு வந்து இணையானது இந்த அதாவது தேங்காய் பரிகாரம். அந்த செடியில் இருக்கக்கூடிய தேங்காய் தானாக கீழே விழ வேண்டும். அதை கொண்டு வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு நாம் வந்து நிலைவாசலில் கட்டினோம் அப்படின்னா இந்த வாஸ்து தோஷங்கள் எல்லாமே போகக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பரிகாரமும் இருக்குது. அது வந்து புளிய மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புளிய மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளைகள், அது வந்து அடுத்த பதிவில் நான் வந்து பார்க்குறேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது அந்த அந்த கிளையை வந்து நாம் பூஜை பண்ணணும். சில நட்சத்திரங்களில் வச்சு பூஜை பண்ணி நிலைவாசலில் கட்டணும். அது விரிவாக நான் வந்து இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஒரே வீடியோவில் சொன்னால் ரொம்ப குழம்புதுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதை மட்டும் தனியாக சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது வெறும் உப்பு பரிகாரம் மற்றும் வந்து இந்திரஜாலம், அப்படி இல்லைன்னா தேங்காய். இதை வச்சு நாம் வீட்டில் செய்யும்போது நிச்சயமாக இந்த நமக்கு வந்து அந்த வாஸ்து குறைபாடுகள் போக்கக்கூடியதாக இருக்கும். நிலைவாசலில் கட்டிவிடணும் அந்த தேங்காயை. அது அப்படியே இருக்கட்டும் நிறைய நாட்களுக்கு. ரொம்ப பாழாயிடுச்சு அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் வேறு ஒன்று செய்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்வதின் மூலமாக உங்கள் வீட்டினுடைய வாஸ்து தோஷங்கள் முழுமையாக போகும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.